வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மூன்று wallpaper அப்ளிகேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப அமேசிங்காக இருக்குது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனல் இன்னும் Subscribe பண்ணலாம். கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு Subscribe பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதை ப்ரெஸ் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கன் வரும். ஸோ அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை ப்ரெஸ் பண்ண உடனே அதில் மூணு ஆப்ஷன் வரும். அதில் ஃபஸ்ட்டு ஆல் என்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்பப்போ வீடியோ போகிறோமோ அப்பப்போலாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ண உடனே மூணு ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போலாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் தான். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணால் ஒரு பர்மிஷன் கேட்கும், நீங்கள் எனபிள் பண்ணிக்கோங்க. ஸோ அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண உடனே இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இமேஜஸ்லாம் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கீழே இருக்குது பாருங்கள் இமேஜஸ்லாம். ஸோ உங்களுக்கு எந்த இமேஜஸ் வேணுமோ அந்த இமேஜஸ்லாம் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்த்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறம் இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுற லிங்க் பார்த்தீங்கன்னா வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த இமேஜஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இது வந்து நம்ம எப்படி வால்பேப்பராக செட் பண்ணுறதுனா கீழே பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மூணு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா செட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வால்பேப்பராக செட் ஆகிடும். ஸோ நீங்கள் எதுவுமே பண்ண உடனே தேவையில்லை, அந்த ஆப்ஷன் மட்டும் கிளிக் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து வால்பேப்பராக வந்து செட் ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் கிளிக் பண்ணிட்டேன். இப்போ நான் மினிமைஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, என்னுடைய வால்பேப்பர் வந்து செட் ஆகிடுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபோட்டோஸ்லாம் கொடுத்துருக்காங்களா, பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த இமேஜஸ் வேணுமோ அந்த இமேஜஸ் வந்து நீங்கள் வால்பேப்பரை செட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணனாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் எது வேணாலும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கேலரியில் டவுன்லோடு பண்ணி வச்சுருக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ லெஃப்ட் சைடில் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன். அதை கிளிக் பண்ண உடனே டவுன்லோட் ஆகிடும். ஸோ இவ்வளோ தான். இப்போ நம்ம ரெண்டாவது பார்க்க போகிற அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணாலும் இப்படி தான் வரும் இதனுடைய இன்டர்ஃபேஸு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல அதே மாதிரி தான் இதுலேயும் நம்ம வந்து வால்பேப்பர் வந்து செட் பண்ணிக்கணும். ஸோ பாருங்கள், நிறைய வால்பேப்பர்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுற லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். என்னென்ன வீடியோ வேணும்னாலும் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இதில் பாருங்கள், நிறைய வால்பேப்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ தள்ளி தள்ளி பாருங்கள், ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததை விட இது எனக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதில் நான் வந்து வால்பேப்பரை செட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி தான் செட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வால்பேப்பர் வந்து செட் ஆகிடும். ஸோ இப்போ நான் வந்து மினிமைஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய வால்பேப்பர் வந்து செட் ஆகிடுச்சு. இதில் உங்களுக்கு எது தேவையோ அது வந்து நீங்கள் வந்து செட் பண்ணிக்கோங்க. நம்ம மூணாவதாக பார்க்க போகிற வால்பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரான வால்பேப்பர் தான் பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், நேச்சுரான வால்பேப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது வேணுமோ அந்த வால்பேப்பர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வால்பேப்பரை செட் பண்ணிக்கலாம். ஸோ நான் எக்ஸாம்பிள் ஒரு வால்பேப்பர் வந்து செட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ நான் எனக்கு இது தேவை, நான் இதை செலக்ட் பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், அம்புக்குறி கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணோடனே செட் வால்பேப்பர்னு வரும். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான சைஸில் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் எனக்கு தேவையான சைஸில் வந்து நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியாச்சு. இப்போது கீழே பார்த்தீங்கன்னா சேவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வால்பேப்பர் வந்து நம்ம மொபைலில் வந்து செட் ஆகிடுச்சு.
மூணு அப்ளிகேஷனோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ போய் வீடியோ போட்டாலும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங்.